அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Dr Sagul Ramanujam Mugunthan. எந்த வேலை செஞ்சாலும் உடனே டயர்டாகுது, கை கால்லாம் வலிக்குது, முட்டி வலிக்குது, மசில்ஸ்லாம் வந்து அப்படியே பிடிச்சி இழுக்கிற மாதிரி தசை பிடிப்பு மாதிரியான பிரச்சனை அடிக்கடி வருது, இல்லை கை காலெல்லாம் அது மாதிரி ஊசி குத்துற மாதிரி இருக்குது அப்படின்னா பெரும்பாலும் கால்சியம் குறைபாடாக தான் இருக்கும். ஏன்னா கால்சியம் தான் நம்மளுடைய எலும்புகள், தசைகள் எல்லாத்தோட வளர்ச்சி, டெவலப்மெண்ட்டு, ஸ்ட்ரென்த்து எல்லாத்துக்குமே காரணம். நம்ம உடம்புல இருக்கிற எல்லா தசைகளும் சுருங்கி விரியறதுக்கு கால்சியம் வேணும். எல்லா தசைகளும் சுருங்கி விரிஞ்சாதான் நம்மளால் எல்லா வேலையும் நல்லா செய்ய முடியும். ஸோ எல்லாத்துக்குமே கால்சியம் வேணும். கால்சியம் அதிகமாக இருக்கிற உணவுகளை நீங்கள் சாப்பிடும்போது எப்பயும் நீங்கள் சுறுசுறுப்பாக இருப்பீங்க. அடிக்கடி வரக்கூடிய இந்த முட்டி வலி, கை கால் வலி, மசில் ஸ்பாசம் இதெல்லாம் வராமல் இருக்கும். அடல்ட்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஆவரேஜாக 1000 மில்லிகிராம் அளவுக்கு கால்சியம் வேணும். இதே வந்து ப்ரெக்னென்ட் உமன், ஃபீடிங் மதர்ஸ்க்கெலாம் வந்து 1200, 1400 மில்லிகிராம் கூட கால்சியம் வேணும். கால்சியம் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை நீங்கள் சாப்பிட்டுட்டு வரும்போது உங்களுடைய எலும்புகள், தசைகள் எல்லாமே ஸ்ட்ராங்காக இருக்கும். கால்சியம் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகள் என்னென்னன்றதை நான் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து மில்க் ப்ராடக்ட்ஸ். பால் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். பாலில் வந்து கால்சியம் அதிகமாக இருக்குது. 100 மில்லி பால் குடிக்கும்போது அதில் வந்து ஆவரேஜாக 100 மில்லிகிராம் அளவுக்கு கால்சியம் கிடைக்கும். அதே மாதிரி 100 கிராம் தயிர் சாப்பிட்டாலும் 100 மில்லிகிராம் அளவுக்கு கால்சியம் கிடைக்கும். இன்னொரு பால் பொருளான பன்னீர் சாப்பிட்டீங்க அப்படின்னா 100 கிராம் சாப்பிடும்போது அதிலிருந்து 450 மில்லிகிராம் அளவுக்கு கால்சியம் கிடைக்கும். ரெண்டாவதாக கீரை வகைகள். பால் பொருட்களுக்கு அடுத்தபடியாக கால்சியம் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் என்னன்னா கீரை வகைகள் தான். கீரையிலே முக்கியமாக அகத்திக்கீரையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 100 கிராம் சாப்பிடும்போது 900 மில்லிகிராம் அளவுக்கு கால்சியம் கிடைக்கும். அடுத்தபடியாக சொன்னால் ஆச்சரியப்படுவீங்க, கருவேப்பிலையில தான் கால்சியம் நிறையா இருக்குது. 100 கிராம் கருவேப்பிலையில் 600 மில்லிகிராம் அளவுக்கு கால்சியம் தான் இருக்குது. நீங்கள் கருவேப்பிலை குழம்பு, கருவேப்பிலை பொடி இது மாதிரி வந்து நீங்கள் கருவேப்பிலையை தினமும் உணவில் சேர்த்துட்டு வந்தீங்க அப்படின்னா கால்சியம் குறைபாடே வராமல் பார்த்துக்கலாம். மற்ற கீரை வகைகளை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா முளைக்கீரை, முருங்கைக்கீரை, பொன்னாங்கண்ணி கீரை இதிலலாம் வந்து கால்சியம் நிறையா இருக்குது. ஈவன் கொத்தமல்லி, புதினா இதில் கூட கால்சியம் நல்லா இருக்குது. கீரை வகைகளை பொறுத்த வரைக்கும் ஏதாச்சும் ஒரு கீரையை வந்து டெய்லி நீங்கள் உணவில் சாப்பிட்டுட்டு வரும்போது கால்சியம் குறைபாடு வராமல் பார்த்துக்கலாம். மூணாவதாக பயிர் வகைகள், தானியங்களை பொறுத்த வரைக்கும் ராகி, அதாவது கேழ்வரகுல கால்சியம் நிறையா இருக்குது. 100 கிராம் கேழ்வரகுல வந்து கிட்டத்தட்ட 400 மில்லிகிராம் அளவுக்கு கால்சியம் இருக்குது. தானிய வகைகளை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கொள்ளு வந்து கால்சியம் நிறைய இருக்கக்கூடிய ஒரு உணவு. 100 கிராம் கொள்ளு வந்து 250 மில்லிகிராம் அளவுக்கு கால்சியம் இருக்குது. அதனால தான் வந்து கொள்ளு வந்து குதிரைக்கு கொடுப்பாங்க. குதிரை வந்து நல்லா ஓடுறதுக்கு வந்து அது ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. மற்றபடி சுண்டல், ராஜ்மா இது மாதிரியான பயிர் வகைகள்லையும் கால்சியம் இருக்குது. சராசரியாக ஒரு 100லேருந்து 150 மில்லிகிராம் அளவுக்கு கால்சியம் அதில் வந்து கிடைக்கும். நீங்கள் அதை வந்து டெய்லியும் சாயந்தரம் கொஞ்சமாக பயிரை நீங்கள் சாப்பிட்றீங்கனாலும் கால்சியம் வந்து உங்கள் உடம்புக்கு தேவையான அளவு கிடைச்சிரும்.
அடுத்ததாக கடல் உணவுகள். கடல் உணவுகளில் வந்து நண்டு தான் வந்து கால்சியம் நிறையா இருக்குது. 100 கிராம் நண்டு சாப்பிடும்போது கிட்டத்தட்ட 300 மில்லிகிராம் அளவுக்கு கால்சியம் கிடைக்கும். மற்ற மீன் வகைகள், ஈவன் அசைவ உணவுகளில் மற்ற அசைவ உணவுகள் எல்லாத்துலேயுமே இருந்து பார்த்தீங்கன்னா சராசரியாக ஒரு 75லேருந்து 150 மில்லிகிராம் அளவுக்கு கால்சியம் கிடைக்கும். முட்டை சாப்பிடும்போது முட்டையிலேருந்து 50 மில்லிகிராம் அளவுக்கு கால்சியம் கிடைக்கும். காய்கறிகள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பெருசாக வந்து அதில் கால்சியம் கிடையாது. அதிகபட்சமாக வெண்டைக்காயில் இருக்குது. வந்து 100 கிராம் சாப்பிட்றீங்க அப்படின்னா அதில் வந்து ஒரு 100 மில்லிகிராம் அளவுக்கு கால்சியம் கிடைக்கும். மற்ற காய்கறிகள் பழங்களில் அந்த அளவுக்கு கால்சியம் வந்து நிறைய கிடையாது. நட்ஸ் வகைகளை பொறுத்த வரைக்கும் பாதாமில் கால்சியம் நிறையா இருக்குது. 100 கிராம் பாதாம் நீங்கள் சாப்பிட்றீங்கன்னா ஒரு தோராயமாக 250லேருந்து 300 மில்லிகிராம் அளவுக்கு கால்சியம் கிடைக்கும். எல்லாத்த விட அதிகமாக கால்சியம் இருக்கக்கூடிய ஒரு உணவுப் பொருள் என்ன அப்படின்னா எள்ளு. அதுலேயும் குறிப்பாக வெள்ளை எள்ளில் 100 கிராமில் வந்து 1200 மில்லிகிராம் அளவுக்கு கால்சியம் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து வாரத்துக்கு ஒரு நாள் வந்து எள்ளு குழம்பு, எள்ளு பொடி, எள்ளு துவையல், இது மாதிரி ஏதாச்சும் நீங்கள் எள்ளு வந்து நீங்கள் உங்களோட உணவில் எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா கால்சியம் குறைபாடு வராமல் பார்த்துக்கலாம். ஸோ இதெல்லாம் தான் வந்து கால்சியம் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள். இந்த உணவுகளை வந்து டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் எடுத்துகிட்டு வரீங்க. உதாரணத்துக்கு வந்து டெய்லி ஒரு 2 கிளாஸ் அளவுக்கு பால், ஒரு கப் அளவுக்கு தயிர், டெய்லியும் கொஞ்சம் கீரை, சாயந்தரமாக கொஞ்சம் பயிறு வகைகள், வாரத்துக்கு ஒரு நாள் வந்து அசைவ உணவுகள், அதுக்கப்புறம் கொஞ்சம் நட்ஸு, இது மாதிரி நீங்கள் வந்து மிக்சடாக வந்து எல்லா உணவுகளும் கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் சாப்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு தேவையான கால்சியம் உங்களுக்கு தாராளமாக கிடைச்சிரும். உங்களுடைய தசைகள், எலும்புகள் எல்லாமே உறுதியாகும். நீங்களும் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருப்பீங்க. வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வேற ஒரு தகவலோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.